இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மதிய சாப்பாடு என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. எப்போதும் போல் சேலட் ரெடி பண்ணியாச்சு. வெள்ளரிக்காய் மட்டும்தான் இன்றைக்கான சேலட். அது கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி கேரட் பொரியல் பண்ணியிருக்கிறோம். கேரட்டு அப்புறம் பீன்ஸு போட்ட ஒரு சூப்பரான பொரியல். இதில் லாஸ்ட்டு தேங்காய் துருவல் ஆட் பண்ண உடனே சும்மா அட்டகாசமாக இருந்துச்சு இந்த கேரட் பொரியல். அது கூட சுட சுட சோறு ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு கூட்டு கிடையாது, ஒரு கூட்டு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நேற்று வச்ச குழம்பு ஒன்று மிச்சம் இருக்குது. என்ன குழம்புன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி ஸ்டைலில் வெண்டைங்காய் பச்சடி. சும்மா டேஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இனிப்பு புளிப்புமா சும்மா காரசாரமாக இருந்துச்சு. இதில் என்ன டேஸ்ட் இல்லைன்னு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. என் பிள்ளையெல்லாம் ரசித்து ருசித்து சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நேற்று வச்ச பழைய மோர் குழம்பு ஒன்று இருந்துச்சு, அதையும் சேர்த்து வச்சாச்சு. இன்றைக்கி பழைய குழம்பு இருந்தாலும் நாங்கள் தூர போட மாட்டாங்க, இப்படி தான் சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிடுவோம். நீங்களும் இந்த மாதிரி பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள். வாங்க இன்றைக்கான சமையலை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்படியே அந்த சுட சுட சோறு கூட இந்த வெண்டைங்காய் பச்சடி வச்சுக்கிட்டு கொஞ்சமாக கேரட் பொரியல் வச்சுக்கிடணுங்க. இதை வந்து வச்சு சாப்பிடும்போது சும்மா டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்களும் இந்த பச்சடி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ரெசிபி நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.